காகம் வீட்டிற்கு அடிக்கடி வந்தால் என்ன அர்த்தம்னு தெரியுமா? முன்னோர்கள் கூறிய நம்பிக்கைகள் ஒவ்வொன்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் உண்டு. வீட்டிற்கு காகம் வந்தால் நன்மை நடக்கும் என்று எல்லோரும் சொல்வார்கள். உண்மையில் பறவைகள், விலங்குகள் பல நிகழ்வுகளுக்கு முன்பே ஒரு அனுபவ உணர்வு கொண்டிருப்பது தெரிந்த விஷயம்தான். அதில் காகங்கள் முக்கிய பங்கு. வீட்டிற்கு வரும் காகங்களின் செயல்கள் பல அர்த்தங்களை கொண்டிருக்கும். சில நேரங்களில் இது நேர்மறையான சின்னமாகவும், சில சமயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அறிகுறியாகவும் அமைகிறது. பயணத்திற்கு செல்லும் போது வீட்டிற்கு அருகில் காகம் உரத்த குரலில் கத்தினால் அந்த பயணம் வெற்றிகரமாக முடியும். மேற்கு நோக்கி பறப்பது. காகம் பறக்கும் திசைகள் மேற்கு நோக்கி பறப்பது வேலை, நேர்காணல் போன்றவற்றில் வெற்றி அதிகம். வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறப்பது வீட்டிற்கு நெருக்கமான ஒருவர் வரப்போகிறார் என்பதற்கான அறிகுறி. தெற்கு பக்கம் அமர்வது இது ஒரு எச்சரிக்கையான நேரம், அபாயம் நிகழலாம். காகங்கள் கூடி சத்தமாக கத்தினால் அது ஒரு எதிர்பாராத சம்பவம் ஏற்படக்கூடிய அறிகுறி. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் செயல்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காகம் வீட்டில் வந்து உணவுகளை சாப்பிட்டால் அது உங்கள் ஆசைகள் விரைவில் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. காகங்கள் சாதாரண விலங்குகள் மட்டுமல்ல, அவை பலருக்கும் வாழ்க்கையில் வழிகாட்டிகளாக இருக்கிறது. வாஸ்துப்படி இந்த அறிகுறிகளை கவனித்தால் உங்கள் வாழ்க்கையில் நன்மை கிடைக்கும், பல கோடி நன்மைகள் கிடைக்கும்.